அனைவருக்கும் வணக்கம். Welcome to Adda247 Tamil. நான் தான் உங்கள் சரவணன். ஸோ சரவணன் டீகோட் சீரியஸ் அப்படிங்கிறதுல நேற்று நம்ம பார்த்தது the world of microbes, நுண்ணுயிரிகளின் உலகம். அந்த டாப்பிக்கில் பார்ட் 1 வீடியோ நேற்று பார்த்தோம். ஸோ அதனுடைய கண்டினியூவேஷனாக பார்ட் 2 வீடியோ தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நேற்று வந்து பாக்டீரியானா என்ன, வைரஸ்னா என்ன, லைக் பூஞ்சைனா என்ன, அதனால் ஏற்படக்கூடிய நோய்கள், அதெல்லாம் வந்து நேற்று ஒரு இன்ட்ரடக்ஷன் மாதிரி பார்த்தோம். கடைசியாக பார்த்தது அந்த நுண்ணுயிர்களுடைய பயன்பாடுகள், உயிரி உரங்கள் வரையும் பார்த்துருந்தோம். ஸோ அதனுடைய கண்டினியூஷன் தான் இந்த வகுப்பில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் டைம் நம்முடைய சேனலுக்கு வரீங்க அப்படின்னா நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த டீகோட் சீரியஸ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா 9th 10th புக்கில் இருக்கக்கூடிய எல்லா டாப்பிக்குமே டீகோட் பண்ணுறது தான் இந்த டீகோட் சீரியஸ் அப்படிங்கிறது. ஆல்ரெடி ஒரு 21 லெசன் நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ 22வது லெசன் இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். கிளியரா? ரைட். ஸோ இது வந்து TNUSRBக்கு மட்டும் இல்லை, TNPSCக்கும் இது யூஸ் ஆகும், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ நம்ம அதுக்கு முன்னாடி நம்மளுடைய அடா ஆப் டவுன்லோட் பண்ணாதவங்க டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதோடைய லிங்க் பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். அதை லிங்க் பண்ணி அதை லிங்க் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இன்ஸ்டால் கேட்கும். இன்ஸ்டால் பண்ணிட்டு உங்களுடைய நேம் மற்றும் மொபைல் நம்பர் கொடுத்து நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து வரக்கூடிய எஸ்ஐ எக்ஸாமுக்கான காவலன் பேட்ச். ஸோ காவலன் பேட்சோட நெக்ஸ்ட் பேட்ச் அப்படிங்கிறது ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ஸோ அதோடைய ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னா 2235 ரூபா. பட் இந்த கோடு நீங்கள் யூஸ் பண்ணும்போது கேபிட்டல் Y869 use பண்ணும்போது 17% டிஸ்கவுண்ட் போய் ரிமைனிங் 1855 ரூபாய் தான். இன்னொன்று தமிழ்நாடு மெகா பேக், அந்த ஒரு பேக் இருந்தால் ஒட்டுமொத்த எல்லா எக்ஸாமினேஷனுக்குரிய கோச்சிங்கும் நீங்கள் தாராளமாக என்ன பண்ணிக்கலாம்னா பார்த்துக்கலாம். ரெக்கார்டர், டெஸ்ட் சீரியஸ், ஸ்டடி மெட்டீரியல்ஸ் எல்லாமே ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ காவலன் பேட்ச் டிஸ்கிரிப்ஷன் லிங்கை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஸோ இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் போயிட்டு நீங்கள் வியூ ஆஃபர்ஸ் கொடுக்கணும், அல்லது காட் ஆஃபர்ஸ் இருக்கும். மொபைல் ஃபோனில் ஓப்பன் பண்ணால் காட் ஆஃபர்ஸ்னு சொல்லி ப்ளூ கலரில் இருக்கும். அதை கிளிக் பண்ணும்போது இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் காட் ஏ கூப்பன் கோட் அப்படிங்கிற இடத்துல ஸோ கேபிட்டல் Y869 கொடுத்தீங்க, அப்ளை கொடுத்தீங்கன்னா நம்மளுக்கு 17% டிஸ்கவுண்ட் போய் ரிமைனிங் அமௌண்ட் நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ அதை பே பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். சரியா? ரைட். ஸோ டெய்லி நடத்தக்கூடிய லைவ் செஷனுடைய பிடிஎஃப் எல்லாமே 12 o'clock and 3:30 ரெண்டு செஷன்லேயும் நடக்கூடியது பிடிஎஃப் எல்லாமே நம்முடைய டெலிகிராம் குரூப்பான சயின்ஸ் வித் சரவணன் டெலிகிராம் குரூப்பில் தான் அப்லோட் பண்ணுவோம். ஸோ இது நம்மளுக்கு சயின்ஸுக்குன்னு எக்ஸ்க்ளூசிவாக இருக்கக்கூடிய ஒரு டெலிகிராம் குரூப் தான். ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் பிடிஎஃப் இருக்கும், நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். If any doubts, ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கூட தாராளமாக இந்த மெயில் ஐடி கூட நீங்கள் மெயில் பண்ணலாம். ஸோ a.saravanan@adda247.com அப்படிங்கிறது ஸோ என்னுடைய மெயில் ஐடி. சரியா? ரைட். ஸோ இன்னைக்குரிய அந்த போர்ஷன் போயிடலாம். ஸோ உயிரிய கட்டுப்பாட்டு காரணிகளாக நுண்ணுயிர்கள். ஆக்சுவலி நேற்று நம்ம எது வரையும் பார்த்துருந்தோம் அப்படின்னா ஸோ உயிரி உரங்களாக நுண்ணுயிரிகள், உயிரி உரங்களாக நுண்ணுயிரிகள் அப்படிங்கிறத பார்த்தோம். ஸோ அசட்டோபாக்டர், நைட்ரோசோமோனாஸ் மற்றும் நாஸ்டாக். ஓகேங்களா? அடுத்து பார்த்தோம் அப்படின்னா கூட்டுயிர் வாழ்க்கை வரைமுறைய ரைசோபியம், பிராங்கியா, இவங்கெல்லாம் வந்து உயிரி உரங்களுக்கான எடுத்துக்காட்டு. இதுவரை நேற்று பார்த்துருந்தோம். ஸோ இதனுடைய கண்டினியூஷன் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம்.
உயிரிய கட்டுப்பாட்டு காரணிகளாக நுண்ணுயிரிகள் அப்படின்னு சொல்லி கொடுக்குது. தாவரங்களுக்கு தீங்கு விளைவிக்கும் அல்லது நோயினை உருவாக்கக்கூடிய உயிரிகளை பூச்சிகளை கட்டுப்படுத்த நுண்ணுயிரிகள் தான் பயனுள்ள, அதாவது உருவாக்கும் உயிரிகள் மற்றும் பூச்சிகளை கட்டுப்படுத்துவதில் நுண்ணுயிரிகள் பயனுள்ளதாக இருக்கின்றன. ஸோ உயிரிய கட்டுப்பாட்டு காரணிகள் என்று அழைக்கப்படும். இதை தான் என்ன சொல்லுவாங்க, உயிரிய கட்டுப்பாட்டு காரணிகள், அதாவது உயிரி பூச்சிக்கொல்லி. ஆங்கிலத்தில் சொல்லணும்னா பயோ இன்செக்டிசைடு அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? எக்ஸாம்பிள் பார்த்தோம் அப்படின்னா பேசிலஸ் துரிஞ்சியன்சிஸ் பிடி என்று அழைப்பார்கள். பேசிலஸ் துரிஞ்சியன்சிஸ் பிடி. அப்போ கேட்பாங்க உயிரி பூச்சிக்கொல்லிக்கான எடுத்துக்காட்டு தருக. உயிரி பூச்சிக்கொல்லிக்கான எடுத்துக்காட்டு அப்படின்னு பார்த்தோம்னா பேசிலஸ் துரிஞ்சியன்சிஸ். இது ஒரு பாக்டீரியா, இது ஒரு பாக்டீரியா அப்படிங்கிறத தெரிஞ்சுங்க. ஸோ அடுத்த பாயிண்ட் அதை போட்டுருங்க. இந்த பாக்டீரியத்தின் சிற்றினத்திலிருந்து ஸோ கிரை புரதம் என்று அழைக்கப்படக்கூடிய புரதமானது உற்பத்தி ஆகிறது. என்ன புரதம்? ஸோ கிரை புரதம் அப்படின்னு சொல்றாங்க. கிரை அப்படிங்கிற ஒரு புரதம் உற்பத்தி ஆகிறது. இப்புரதமானது பூச்சிகளையும் இளமுயிர்களை நச்சுத்தன்மையாக இருந்து அவற்றை அழிக்கிறது அல்லது கொள்கின்றன அப்படின்றாங்க. அப்போ என்ன புரதம், பேசிலஸ் துரிஞ்சியன்சிஸ் வரக்கூடிய அந்த புரதத்தின் பெயர் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கலாம். Okay, right. Next நம்ம பார்க்கக்கூடியது தொழிற்சாலைகளில் நுண்ணுயிர்களின் பயன்பாடுகள் என்ன. தொழிற்சாலை இண்டஸ்ட்ரீஸில் ஸோ நொதிக்க வைக்கப்பட்ட பானங்கள் தயாரித்தல், லைக் திராட்சை ரசங்கள், ஒயின் அப்படின்னு சொல்லக்கூடியது போன்ற பானங்கள் திராட்சை பழத்தை சாக்ரோமைசிஸ் செரிவிசே அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நுண்ணுயிரி வச்சு நொதிக்க வைக்கிறாங்க. அப்போ கேட்கக்கூடிய ஒரு கொஷின், சரியா? ஸோ நொதிக்க வைக்கப்பட்ட பானங்களில் பயன்படக்கூடிய அந்த நுண்ணுயிரின் பேர் என்ன அப்படின்னா சாக்ரோமைசிஸ் செரிவிசே அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து காஃபி விதைகள், தேயிலை, புகையிலை மற்றும் பதப்படுத்துதலை பயன்படக்கூடிய பாக்டீரியா பேசில்லஸ் மெகத்தீரியம். ஓகே, என்னென்னு மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா போதும், அதுக்கு what is what அப்படிங்கிற மாதிரி, சரியா? ஸோ காஃபி விதைகள், தேயிலை, புகையிலை பதப்படுத்தலில் பயன்படக்கூடிய பாக்டீரியா பேசிலஸ் மெகத்தீரியம். அடுத்து தயிர். தயிர்ன்றது எல்லாருக்கும் தெரியும். பாலை தயிராக்க எந்த பாக்டீரியம் பயன்படுகிறது? லாக்டோபாசிலஸ் அப்படிங்கிற பாக்டீரியம் பயன்படுகிறது. அடுத்து கரிம அமிலங்கள், நொதிகள் மற்றும் வைட்டமின்கள் தயாரித்தல்ல அஸ்பரிஜில்லஸ் நைகர் என்ற பூஞ்சை மூலம் தயாரிக்கிறது. ஓகே, ஸோ அஸ்பரிஜில்லஸ் நைகர் அப்படிங்கிற அந்த பூஞ்சை மூலம் தயாரிக்கப்படுகிறது. எக்ஸாம்பிள் தான் கொஸ்டின், புரியுதுங்களா? அடுத்து மருந்துகளின் நுண்ணுயிர்கள். அடுத்த பாயிண்ட் என்ன பார்க்க போகிறோம்? மருந்துகளில் நுண்ணுயிர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது. எதுக்காக? தடுப்பான்கள் அல்லது தடுப்பு மருந்துகள், ஆன்டிபாடிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய நுண்ணுயிர்களை கொல்வதன் மூலமாகவோ அல்லது செயல்படாத தன்மையுடையவோ மூலமாகவோ தயாரிக்கப்படுகின்றன. இந்த வகை நுண்ணுயிர்கள் நோயை உண்டாக்கக்கூடியவை அல்ல, கிடையாது அல்ல. ஆனால் நுண்ணுயிர்களில் காணப்படும் ஆன்டிஜனுக்கு எதிராக ஆன்டிபாடிகளை உயிரினத்தில் உருவாக்க உடலை தூண்டுகின்றன. அப்போ அந்த ஆன்டிஜனுக்கு ஆப்போசிட்டா ஆன்டிபாடிஸ், ஓகேங்களா? அந்த நுண்ணுயிரிக்கு ஆப்போசிட்டா அந்த நுண்ணுயிரி நுழைய விடாமல் பாதுகாக்கிறது. அந்த வகையில் பார்க்கும்போது உயிர் உள்ள நோய் உண்டாக்கும் வீரியம் குறைக்கப்பட்டவை.
தடுப்பானுடைய வகை, தடுப்பானுடைய பேர் என்ன, ஆன்டிபயோட்டிக்ஸோட பேர் என்ன, MMR. So தெரிஞ்சு வச்சுக்கோங்க எந்தெந்த நோய்க்கு இந்த MMR தடுப்பூசி பயன்படுகிறது அப்படின்னு பார்த்தோம்னா தட்டமை, பொண்ணுக்கு வீங்கி, ரூபெல்லா. தட்டமை, பொண்ணுக்கு வீங்கி, ரூபெல்லா. அடுத்து BCG. சரிங்களா? ஸோ BCG அப்படிங்கிறது காசநோய், டிபி, டியூபர்குலோசிஸ்ன்னு சொல்கிறோமா, அதுக்காக பயன்படக்கூடியது. செயல்படாத தடுப்பான்கள், அதாவது ஆன்டிஜன் நீக்கப்பட்ட தடுப்பான்கள் அப்படிங்கும்போது போலியோ வைரஸ். ஓகே, ஸோ எடுத்துக்காட்டு இளம்பிள்ளை வாதம், போலியோ நோய்க்கு. அடுத்து பார்த்தோம்னா ஹெப்படைட்டிஸ் பி. ஹெப்படைட்டிஸ் பி அது நார்மலாக தெரிஞ்சாலே தெரியும். ஹெப்படைட்டிஸ் பி அப்படிங்கிறது ஹெப்படைட்டிஸ் பி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நோயை தடுப்பதற்கு. வீரியம் இழந்த நச்சு. ஓகேங்களா? வீரியம் இழந்த நச்சு அப்படின்னு சொல்லக்கூடியது. ஸோ இது வந்து டிடி அப்படின்னு சொல்கிறோம், டெட்டனஸ் நோய்க்கு. அடுத்து டிப்தீரியா டாக்சைடு அப்படிங்கிறது தொண்டை அடைப்பான், டிப்தீரியாவுக்கு பயன்படக்கூடியது. அப்போ எந்தெந்த தடுப்பான்கள் எந்தெந்த நோய்க்கு பயன்படுகிறது, இதுதான் கொஸ்டின். அதனுடைய கேட்டகரி கூட விட அதனுடைய பேர் எதற்காக பயன்படுகிறது, இந்த டேபிள் நல்லா படிச்சு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இந்த தடுப்பூசி பற்றி பின்னாடி வந்து நம்மளுக்கு தெளிவாக கொடுத்துருப்பாங்க இந்த டாப்பிக்லேயே, பட் இதுலேயுமே கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்து நுண்ணுயிரி எதிர்பொருட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது ஆன்டிபயாட்டிக்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். ஓகேங்களா? ஆன்டிபயாட்டிக்ஸ்னு என்னங்க? நுண்ணுயிரிகளின் வளர்ச்சிதை மாற்றத்தின் விளைபொருட்களே. நுண்ணுயிரி வளர்ச்சிதை மாற்றத்தின் விளைபொருட்கள் அப்படின்னா அதனுடைய ப்ராடக்ட் தான் ஆன்டிபயாட்டிக்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. 1929ஆம் ஆண்டு, ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின் இது. 1929ஆம் ஆண்டு அலெக்சாண்டர் ஃபிளமிங் அவர்கள் பெனிசிலின் அப்படின்ற ஒரு நுண்ணுயிர் எதிர்ப்பொருளை முதன் முதலில் தயாரித்தார். அப்போ முதன் முதலில் உருவாக்கப்பட்ட ஒரு ஆன்டிபயோட்டிக் எது அப்படின்னா பெனிசிலின் தான். எதிலிருந்து தயாரிக்கப்படும்? பெனிசிலியம் நொட்டேட்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பூஞ்சை மூலமாக தயாரிக்கப்படும். எந்த வருஷம் அப்படின்னா 1929ஆம் ஆண்டு. யார்? Alexander Fleming. Most important question. அடுத்து நுண்ணுயிர்களால் உருவாக்கப்படும் நுண்ணுயிர் எதிர்ப்பொருட்கள். So bacteria. So நுண்ணுயிர் பேர் என்ன? ஸ்ட்ரெப்டோமைசிஸ் கிரியேசஸ். உருவாக்கப்படக்கூடிய எதிர்ப்பொருள் பேர் ஸ்ட்ரெப்டோமைசின். அடுத்து ஸ்ட்ரெப்டோமைசிஸ் எரித்ரியஸ்லேருந்து எரித்ரோமைசின் பயன்படும், உருவாக்கப்படும். பேசிலஸ் சப்சிலிருந்து பாசிட்ரசின். இப்போ இந்த பாயிண்ட் ரொம்ப முக்கியமானது. ஸோ பெனிசிலியம் நொட்டேட்டம் அப்படிங்கிற இந்த பூஞ்சையிலிருந்து தயாரிக்கப்படக்கூடியதான் பெனிசிலின். அதே மாதிரி செஃபலோஸ்போரியம் அக்ரிமோனியம் அப்படிங்கிறது செஃபலோஸ்போரின் அப்படிங்கிற ஒரு எதிர்ப்பொருள் தயாரிக்க பயன்படுகிறது. இது எதிலிருந்து தயாரிக்கப்படுகிறது, இது என்ன அப்படிங்கிறது தான். ஓகே, ஒரு எக்ஸாம்பிள் பெனிசிலின் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஆன்டிபயோட்டிக்ஸ் பெனிசிலியம் நொட்டேட்டம் அப்படிங்கிற அந்த பூஞ்சையிலிருந்து தயாரிக்கப்படுகிறது. அதே மாதிரி பாசிட்ரசின் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆன்டிபயோட்டிக் பேசிலஸ் சப்டிலிஸ் என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு பாக்டீரியாவிலிருந்து தயாரிக்கப்படுகிறது. இதான் கொஸ்டின். இந்த டேபிள் எல்லாமே இந்த மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். ஏன்னா இந்த டாபிக் பார்த்தாலே நம்மளுக்கு தெரியுது நிறைய இந்த மாதிரி நேம்லாம் வருது, நுண்ணுயிருடைய நேம் வருது, இதை எப்படி படிச்சாங்க அப்படிங்கிறது தான். எழுதி வச்சுக்கிட்டீங்க, ஒரு இடத்துல எழுதி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அது டெய்லி நம்ம படிக்கும்போது டெஃபினட்டாக அது நம்மளுக்கு ஞாபகம் வந்துடும். ஸோ ஈஸி தான். ஒவ்வொரு நாளும் ஒரே நாளில் இந்த டாபிக் எல்லாம் படித்து முடிச்சிட முடியாது. பட் படிச்சுக்கிட்டே இருந்தாலும் இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஈஸி. ஓகே, ஸோ இதோட என்ன இது ஆன்டிபயோட்டிக்ஸ் முடியுது. ஸோ நெக்ஸ்ட் பார்க்கும்போது என்ன அப்படின்னா நோய்களும் நுண்ணுயிர்களும், நோய்களும் நுண்ணுயிர்களும். ஸோ டிசீசஸ் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதுதான் நம்மளுக்கு இதுலேருந்து ஒரு கொஷின் கம்பல்சரி வரும். அது TNPSC இருக்கட்டும், TNUSRB இருக்கட்டும், எந்த டாப்பிக்காக இருந்தாலும், எந்த எக்ஸாமாக இருந்தாலும் இதுலேருந்து ஒரு கொஷின் வரும். ஓகே, டிசீஸ்னா என்ன மீனிங் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத முதல் பாருங்கள். நோய் என அழைக்கப்படக்கூடிய டிசீஸ். டிஸ்னா எகெயின்ஸ்ட்னு அர்த்தமா? டிஸ்னா என்ன அர்த்தம்? எகெயின்ஸ்ட், எதிரான என்பது பொருள். ஈஸ் அப்படின்னா வசதியாக, கம்ஃபர்டபுள் அப்படின்னு அர்த்தம். அப்போ வசதிக்கு எதிரான என்பதுதான் டிசீஸ் என்பதன் பொருள். என்ன சொல்கிறாங்க? வசதிக்கு எதிரானது தான் டிசீஸ் என்பதனுடைய பொருள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, சரி. ஸோ பரவி இருக்கும் நிலையை கொண்டு நோய்களை வட்டார நோய், எண்டமிக், பேண்டமிக், எபிடமிக் அப்படின்லாம் பிரிக்கிறாங்க. அடுத்து பரவும் நிலையை கொண்டு communicable disease, non communicable disease, தொற்றும் நோய்கள், தொற்றா நோய்கள் அப்படிங்கிறது. நோய் கிருமிகளின் வகைகளை பொறுத்து பாக்டீரியா மூலமாக, ஃபங்கை மூலமாக, வைரஸ் மூலமாக பரவக்கூடியதா, அதை வைத்து ஒரு வகையாக பிரிக்கிறாங்க. நோயினை கடத்தக்கூடிய காரணிகள் ஈக்கள் மூலமாகவா, கொசுக்கள் மூலமாக காரணம் இல்லை, அந்த காரணிகளை கொண்டு சில வகைகள்லாம் பிரிக்கிறாங்க. எல்லாம் ஜஸ்ட் தெரிஞ்சுக்கிட்டா போதும். கொஷின் ஏரியாவுக்கு மட்டும் நம்ம டைரெக்டாக போயிடலாம். ஓகே, பரவும் நிலையை பொறுத்து நோய் காணப்படுவதன் அடிப்படையிலான வகைப்பாடு. மேலே பாருங்க, இந்த நாலு முக்கியமான ஒரு கொஷின் இது. உலக சுகாதார தினம் ஏப்ரல் 7, உலக மலேரியா தினம் ஏப்ரல் 25, உலக எய்ட்ஸ் தினம் டிசம்பர் 1, கடைசியாக பொறுத்தனா உலக காசநோய் எதிர்ப்பு தினம். ஓகேங்களா, இது வந்து மார்ச் 24. இது மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஷின். அதுவும் எஸ்ஐ எக்ஸாம் படிக்கிறவங்க இதை படிக்காமல் போயிடாதீங்க, இதை படிக்காமல் போயிடாதீங்க, கண்டிப்பாக கேட்பாங்க. ஓகே, ரைட். நோய் காணப்படும் அடிப்படையிலான வகைப்பாடு. ஸோ என்னென்ன நோய், என்ன எக்ஸாம்பிள், இது மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா போதும். வட்டார நோய்னா ஒரு குறிப்பிட்ட இடத்துல தோன்றும், அந்த குறிப்பிட்ட மக்களுக்கு மட்டுமே பரவும். பரவுன்றதை விட அந்த குறிப்பிட்ட மக்களுக்கு வரும், இது பரவாது ஆக்சுவலி. ஓகே, அதான் வந்து வட்டார நோய் அப்படின்னு சொல்லுவாங்க. எடுத்துக்காட்டு, இமயமலை பிரதேசத்தில் உள்ளவங்களுக்கு மின் கழுத்துக்கல்லை காயிடர் நோய் ஏற்படும். ஏன்னா அவங்களுக்கு அயோடின் குறைபாட்டால் அந்த குறைபாடு நோய் வரும். அடுத்து கொள்ளை நோய், இது எபிடமிக் டிசீஸ்ன்னு சொல்லுவாங்க. இது குறிப்பிட்ட நேரத்தில் ஒரே நேரத்தில் தோன்றி அதிக எண்ணிக்கையிலான மக்களை பரவி அந்த மக்களை புறமே பாதிக்கும் வகையை சார்ந்த நோய். இது ரொம்ப அதிகமாக வேர்ல்டு லெவலெல்லாம் பாதிக்காது. ஒரு குறிப்பிட்ட இடத்துல பரவும், அந்த இடத்துல இருக்கக்கூடிய மக்களுடைய எண்ணிக்கையெல்லாம் என்னாகும், பரவும், பாதிக்கும். எடுத்துக்காட்டு இன்ஃப்ளூயன்ஸா. பெருங்கொள்ளை நோய், இது ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின். பேண்டமிக் டிசீஸ், அதுவும் ஒரு குறிப்பிட்ட இடத்துல தான் தோன்றும், ஆனால் it's spread all over the world அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ உலகம் முழுவதும் பரவக்கூடிய ஒரு டிசீஸ். எடுத்துக்காட்டு இப்போ ரீசெண்டாக நம்மளுக்கு இப்போ நம்ம உலகத்தில் இருக்கக்கூடிய ஒரு டிசீஸ் வந்து உலகம் முழுவதும் ஆட்டி படைச்சிச்சு. ஓகேயா? ஸோ ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி என்ன அப்படின்னு பார்த்தோன்னா கொரோனா நோய். ஸோ எடுத்துக்காட்டு எய்ட்ஸ், கொரோனா டிசீஸ், இது எல்லாமே பேண்டமிக் டிசீஸில் தான் வரும். That means பெருங்கொள்ளை நோயில் வரும். தொடர்ச்சியற்ற நோய், எப்பயோ ஒரு தடவை தோன்றி இருக்கும், அது தொடர்ச்சியாக வந்திருக்காது, அது பேர் சோரோட டிசீஸ். எடுத்துக்காட்டு மலேரியா, காலரா. இந்த காலராலாம் பார்த்தோன்னா டிராஃப்ட் சமையல், அதாவது வறட்சி. அந்த வறட்சி சமயத்தில் பெங்கால் டிராஃப்ட், நம்ம மெட்ராஸ் டிராஃப்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய வங்காள வறட்சி, அதுக்கப்புறம் சென்னை மாகாண வறட்சி, அந்த வறட்சி மிகுந்த காலங்களில் காலரா நோய் அதிகமாக பரவுச்சு. அப்போ பரவுனதா அதுக்கப்புறம் ஒரு மாஸ் அந்த ஒரு எண்ணிக்கையிலான அந்த பரவுதல் கிடையவே கிடையாது. அதனால் இது வந்து ஸ்போரோடை டிசீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இது 4 வகை என்னென்ன, எது எதுக்கு எடுத்துக்காட்டு அப்படின்னு மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா போதும். அடுத்துலாம் நம்ம நெக்ஸ்ட் வந்துருங்க.
இதெல்லாம் எப்படி தாக்கும், நோய் இருப்பு காலம் என்ன என்ன, நோய் தொற்று நோய் நிலை என்ன என்ன அப்படிங்கிறதான் கொடுத்துருக்காங்க. டைரெக்டாக நம்ம என்ன பண்ணிக்கலாம், கொஸ்டின் ஏரியாவுக்கு மட்டும் போயிடலாம். ரைட். ஸோ நுரையீரல் சார்ந்த காசநோய். அப்போ காசநோய் அப்படிங்கிறது எதை பாதிக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, காசநோய் அப்படின்னா நுரையீரல் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். காசநோயை ஏற்படுத்தக்கூடிய பாக்டீரியா நுரையீரலை பாதிக்கும். ஓகே, நுரையீரல் செல்களை சேதப்படுத்தும். அதே மாதிரி மஞ்சள் காமாலை. ஓகே, மஞ்சள் காமாலை அப்படிங்கிற நோய் எதை ஏற்படுது? கல்லீரலை பாதிக்கும், லிவரை பாதிக்கும். இப்போ டிபி. ஓகே, காசநோய்னா டிபி. ஸோ டிபின்றது வந்து லங்ஸை பாதிக்குது. ஓகேங்களா? ஜாண்டிஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஓகே, சாரி ஜாண்டிஸ் அப்படிங்கிறது எதை பாதிக்குது? நம்மளுக்கு லிவரை பாதிக்குது. புரியுதுங்களா? அப்போ இதெல்லாம் வந்து எதுக்கு அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஞாபகம் வச்சுக்கோ. சரிங்களா? ரைட், நெக்ஸ்ட் நம்ம பார்க்கலாமா? பாக்டீரியாவின் தந்தை, மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். பாக்டீரியாவின் தந்தைன்னு பாக்டீரியாவியலின் தந்தை அப்படின்னு சொல்லுவாங்க ராபர்ட் கோச். ராபர்ட் கோச் ரொம்ப முக்கியமான ஒரு அறிஞர் அவர். ராபர்ட் கோச் தான் பாக்டீரியாவியலின் தந்தை அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, 1876ஆம் ஆண்டு செம்மறியாடுகளில் காணப்பட்ட ஆந்த்ராக்ஸ் நோயானது பேசிலஸ் ஆந்த்ராசிஸ் என்ற உயிரியை உருவாகிறது என்பதை சுட்டிக்காட்டினார். அப்போ இந்த பேசிலஸ் ஆந்த்ராசிஸ் என்ற உயிரியால் ஏற்படுகிறது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சதே இவர் தான். Okay, right. அதில் முதலாவது நான் பார்க்கக்கூடியது காற்றின் மூலமாக பரவக்கூடிய நோய், நீர் வழியாக பரவக்கூடிய நோய், இந்த மாதிரி நிறைய கேட்டகரிஸில் பிரிச்சிருப்பாங்க. ஸோ காற்றின் மூலமாக எப்படி நோய் பரவுகிறது? ஓகே, ஃபஸ்ட்டு பார்த்தது பேண்டமிக், எபிடமிக், எண்டமிக், அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா கடைசியாக ஸ்போரோட்டிக், அது பார்த்தாச்சு. இது வந்து தொற்று நோய், தொற்றா நோய் பரவு முறைகள். காற்றின் மூலமாக பரவுது எப்படி? இப்போ எனக்கு ஒரு டிசீஸ் இருக்குது, நான் தும்மினாலே அந்த நீர் திவலைகள் மூலமாக தும்முறோம், அந்த நீர் திவலைகள் மூலமாக என்ன ஆகுது, அடுத்தவருக்கு பரவுது. ஃபார் எக்ஸாம்பிள் கோல்டு, இப்போ சாதாரண சளின்றது தும்முனாலே என்ன ஆகும், அடுத்தவங்களுக்கு அது பரவக்கூடிய தன்மை கொண்டது. அந்த மாதிரி சில பாக்டீரியா நோய் இருக்குது, வைரஸ் நோய் இருக்குது. அதான் வந்து காற்றின் மூலமாக பரவக்கூடியதுன்னு கொடுத்து வச்சிருப்பாங்க. ஓகே, நீ டேரெக்டாக நம்ம வரலாம். வைரஸால் ஏற்படுத்தக்கூடிய காற்று வழி நோய்கள் என்னென்ன? சார் இதில் என்னென்ன படிக்கணுன்றது மட்டும் சொல்லிடுறேன். மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நோய் பற்றி நோய் படிக்கணும், நோய் காரணி படிக்கணும், நோய் பாதிக்கக்கூடிய உறுப்பு படிக்கணும். இந்த மூணு மட்டும் தான் படிக்க போகிறோம். ஓகே, நோய் தொற்று முறை மற்றும் அறிகுறிகள் தேவையில்லை. நோய் தொற்று முறை மற்றும் அறிகுறிகள் தேவையில்லை. சரிங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வைரஸால் ஏற்படக்கூடிய இது எந்த வகை நோயின்றதும் தெரிஞ்சுக்கணும். வைரஸால் ஏற்படக்கூடியதா பாக்டீரியாவினால் ஏற்படக்கூடியதான்றதும் தெரிஞ்சுக்கணும். உதாரணத்துக்கு இப்போ சாதாரண சளி ரைனோ வைரஸ் மூலமாக ஏற்படுது. சரிங்களா? தொற்று முறை தேவையில்லை. அப்போ பாதிக்கக்கூடியது என்னது? சுவாச குழாய் பாதிக்குது. ஓகேங்களா? அதில் அறிகுறிகள் தேவையில்லை. இப்போ அடுத்து இன்ஃப்ளூயன்சா, மிக்சோ வைரஸ் சுவாச குழாய் பாதிக்குது. தட்டம்மை, ரூபல்லா வைரஸ் சுவாச குழாய் பாதிக்குது. ஓகே, அதை மட்டும் தான் படிக்க போகிறோம். நீங்கள் இப்போ எழுதுறீங்கல்ல, இப்போ எல்லாரும் நோட்டில் எழுதுறீங்கல்ல, நோட்டில் எழுதும்போது மூணு மட்டும் தான் எழுதுவீங்க. அடுத்து வந்து மம்ஸ் வைரஸ், பொண்ணுக்கு வீங்கி, மிக்சோ வைரஸ் பரோட்டிட்டிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் மிக்சோ வைரஸ் பரோட்டிட்டிஸ் அப்படின்னு சொல்றதை விட மிக்சோ வைரஸ் மட்டுமே கொடுப்பாங்க.
இதுவும் மேல் சுவாச குழாய் பாதிக்குது. சின்னம்மை chicken pox, varicella zoster virus சுவாச குழாய் பாதிக்குது. அப்போ பொதுவாக வைரஸில் ஏற்படக்கூடிய காற்று வழி நோய்கள் எல்லாமே சுவாச குழாய் மற்றும் மேல் சுவாச குழாயை பாதிக்குது. அதாவது எஸ்பெஷலி பார்த்தோன்னா ட்ரக்கியாவை பாதிக்குது. தொண்டை குழியிலிருந்து அப்படியே ட்ரக்கியா வரையுமே ஃபுல்லாக பாதிக்குது. சரியா? அடுத்து பாக்டீரியாவினால் ஏற்படக்கூடிய காற்று வழி நோய்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோன்னா காசநோய், TB, the most important question. இப்போ கூட கேட்டிருந்தாங்களா, இதில் குரூப் 1ல் கூட கேட்டிருந்தாங்க டிபி. அதை உண்டாக்கக்கூடிய நோய் காரணி பேர் மைக்கோ பாக்டீரியம் டியூபர்குலோசிஸ். அதனால் பாதிக்கக்கூடிய உறுப்பு என்னங்க? ஆல்ரெடி பார்த்தோம், நுரையீரல், லங்ஸ் பாதிக்குது. அடுத்து தொண்டை அழற்சி நோய் டிப்தீரியா, சரி, கொரினோபாக்டீரியம் டிப்தீரியே. ஸோ மேல் சுவாச குழாய் பகுதிகள், மூக்கு தொண்டையெல்லாம் பாதிக்குது. கக்குவான் இருமல், whooping cough, whooping cough, Bordetella pertussis முக்கியமான ஒரு question. Whooping cough, Bordetella pertussis. இதில் வந்து இந்த நோய்களில் நோய் காரணிகள் படிக்கிறது மட்டும் தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் படிச்சிடலாங்க, கவலைப்படாதீங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக். இதனால் சுவாச குழாய் பாதிகள், சுவாச குழாய் தான் பாதிக்குது. ஓகேயா? இது வந்து காற்றின் மூலமாக பரவக்கூடிய நோய்கள், காற்றின் மூலமாக பரவக்கூடிய நோய்கள். அப்போ வைரஸால் ஏற்படக்கூடிய நோய்கள், அதுக்கப்புறம் பாக்டீரியாவினால் ஏற்படக்கூடிய நோய்கள். பாக்டீரியாவினால் ஏற்படக்கூடிய நோய்கள் ரொம்ப முக்கியமானது காச நோய், கக்குவான் இருமல், இது ரெண்டும் ரொம்ப முக்கியமானது. சரியா? அடுத்து நீரின் மூலமாக பரவக்கூடிய நோய்கள். ஸோ மாசடைந்த நீரில் காணப்படும் நுண்ணுயிர்கள் பல்வேறு தொற்று நோய்களை உண்டாக்கின்றன. எடுத்துக்காட்டு காலரா, டைஃபாய்டு போன்ற நோய்கள். சரியா? ஹெப்படைட்டிஸ், போலியோமைட்டிஸ், வயிற்றுப்போக்கு போன்ற நோய்கள் ஒரு சில பொதுவான நீர்வழி நோய்கள் ஆகும். ஓகே, இதுவே ஒரு கொஸ்டினாகத்தான் இருக்கலாம். இதை மட்டும் கூட அண்டர்லைன் பண்ணலாம். So cholera, typhoid, hepatitis, poliomyelitis, வயிற்றுப்போக்கு போன்றவைகள்லாம் பொதுவாக நீர்வழி நோய்கள் ஆகும் அப்படின்றாங்க. பட் தனியாகவும் கொடுத்துருப்பாங்க, வைரஸால் ஏற்படக்கூடிய நீர்வழி நோய்கள் கொடுத்துருக்காங்களா? சேம் அதே தாங்க, அங்கே பார்த்த அதே விஷயம் தான். என்னென்ன தெரியணும்? ஸோ இது என்ன கேட்டகிரி, வைரஸ் மூலமாக ஏற்படுதா, பாக்டீரியா மூலமாக ஏற்படக்கூடியதா? ஒன்று காற்று வழி நோய், காற்று வழியா இல்லை வந்து நீர் வழியா? நீர்வழி நோய். நோயினுடைய பெயர், நோய் காரணியுடைய பெயர், பாதிக்கப்படும் உறுப்புகள், இந்த மூணே காலம் தான் படிக்கணும், வேறு எதுவுமே தேவையில்லை. சொல்கிறத தெளிவாக கேட்டுக்கோங்க. எழுதி வைக்கிறதும் தெளிவாக எழுதி வச்சுக்கோங்க. நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், ஸ்டார்டிங்கில் ஆரம்பிக்கும் போது சொல்லிட்டேன், நோட்டில் எழுதிட்டு வந்தவங்களுக்கு மட்டுமே இது புரியும். யாரெல்லாம் ஃபஸ்ட்டு டாப்பிக்லேருந்து அப் டு 22nd topic வரை எழுதிட்டு இருக்கீங்களோ உங்கள் நோட்டெல்லாம் நேரம் ஒரு நோட்டு காலியாக இருக்கணும். ஓகேங்களா? அதுக்கு முன்னாடிலாம் பாயிண்ட் டு பாயிண்ட் சீரியஸ் போயிருந்துச்சு. அதெல்லாம் பார்த்துட்டோம் அப்படின்னா இது மட்டுமே போதும். நீங்கள் சயின்ஸுக்கு வேறு எதுவுமே படிக்க வேண்டாம். பாயிண்ட் டு பாயிண்ட் சீரியஸும் இந்த டாப்பிக்கை மட்டும் படிச்சிட்டாலே போதும். Point to point series, Saravanan decode series, இது ரெண்டு மட்டும் படித்தாலே எஸ்ஐ எக்ஸாமில் 40 கொஸ்டின் வந்தால் கூட 40 கொஸ்டின் அடிச்சிடலாம். ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். சரி, ரைட். போலியோமைசிட்டிஸ், ஓகே. ஸோ அதை உண்டாகக்கூடியது போலியோ வைரஸ். அதுக்கப்புறம் பாதிக்கக்கூடிய உறுப்பு சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம், மத்திய நரம்பு மண்டலம். ஹெப்படைட்டிஸ் பி, ஸோ அதனுடைய வைரஸ் பேர் ஹெப்படைட்டிஸ் பி தான். கல்லீரலில் வீக்கம் ஏற்படும். ஓகே. நெக்ஸ்ட் அதீத வயிற்றுப்போக்கு, ரோட்டா வைரஸ். ஸோ என்ன பாதிக்குது? குடல். ஸோ மாசடைந்த நீர் மற்றும் உணவு வாய் வழியாக பாதிப்பு. சரிங்களா? இந்த ஃபுட் பாய்சன் அப்படின்னு சொல்கிறோம்ல, ஸோ அது. அடுத்து பாக்டீரியாவினால் ஏற்படுத்தப்படக்கூடிய நோய். ஸோ காலரா ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின். காலரா, விப்ரியோ காலரே, அதனால் பாதிக்கக்கூடிய உறுப்பு குடல் பகுதி. அடுத்து டைஃபாய்டு காய்ச்சல், சால்மோனெல்லா டைஃபி, சிறுகுடல் பாதிக்குது.
அவ்வளோதாங்க. சரிங்களா? அப்போ இது மட்டும்தான் நான் படிக்க போகிறோம், வேறு எதுவும் இல்லை. பாதிக்கப்படும் அறிகுறிகள், தவிர்த்தல், தடுக்கும் முறைகள், இதெல்லாம் வந்து கூடுதலாக தெரிஞ்சுக்கிற வேண்டியதுதான். பட் படிக்கக்கூடிய விஷயம் கொஷின் ஏரியா அப்படின்னு எடுத்தோம்னா பாக்டீரியா ஏற்படுத்தக்கூடிய நீர்வழி நோய்கள். புரியுதுங்களா? புரியுதுங்களா? நெக்ஸ்ட் வந்து கடத்திகள் மூலமாக பரவக்கூடிய நோய்கள், இது ஒவ்வொன்றா இருக்கு. அதை வெக்டர் போர்ன் டிசீசஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது கொசுக்கள் மூலமாக பரவக்கூடியது, ஈக்கள் மூலமாக பரவக்கூடியது, புழுக்கள் மூலமாக பரவக்கூடியது, இது எல்லாமே அடுத்தடுத்த, அதாவது நெக்ஸ்ட் கிளாஸில் பார்க்கலாம். ஸோ நாளைக்கு 3:30க்கு இதை பார்க்கலாம். சரிங்களா? ஓகே, ஸோ நாளையோட இந்த டாபிக் முடிஞ்சிடும். ஸோ நாளைக்கு சாட்டர்டேயோட அந்த டாபிக் முடிஞ்சிடும். ஓகே ஓகே, கிளியராக இருக்குல்ல? ஸோ இதில் ஒவ்வொன்றையும் சொல்கிறத மட்டும் தெளிவாக படிச்சுக்கோங்க. இதனுடைய பிடிஎஃப் வேணும் அப்படின்னா நம்முடைய டெலிகிராம் குரூப்பான so science with Saravanan Telegram குரூப்பில் இதனுடைய பிடிஎஃப் இருக்கும், தாராளமாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ தமிழில் தான் நடத்துகிறோம். இதோட இங்கிலீஷ் பிடிஎஃப் வேணுனாலும் நான் இதில் அப்லோட் பண்ணியிருப்பேன். ஸோ போத் பைலிங்குவலில் தான் இதில் அப்லோட் பண்ணியிருப்போம். ஸோ இங்கிலீஷும் சரி தமிழும் சரி, தமிழ் மீடியம் இங்கிலீஷ் மீடியம் ரெண்டுமே அப்லோட் பண்ணியிருப்போம். மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா தாராளமாக நீங்கள் மெயில் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ this is ஒரு வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வேறு ஏதாவது சொல்லணும்னு விரும்பினா கூட கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதோட ரொம்ப முக்கியம், சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்காதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. So daily 12 o'clock and 3:30 இந்த ரெண்டு செஷனுமே நம்மளுடைய adda247 tamil science session அப்படிங்கிறது வரும், மறந்துடாதீங்க. ஓகேங்களா? ஸோ மறுபடியும் நாளைக்கு சந்திக்கலாம். Science class. Thank you. So keep வாட்சிங், keep preparing and then bye.